இங்கே கங்கான்ற ஒரு பொண்ணை பாய் ஃப்ரெண்ட் ஏமாற்றி பொண்ணுங்க தொழில் செய்கிற இடத்துல விட்டுட்டு போயிடுறான். வரைக்கும் வெளி உலகமே பார்க்காத அந்த சின்ன பொண்ணுனால இவங்ககிட்ட தப்பிச்சு போக முடியாமல் வேற கட்டாயப்படுத்தி இந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இங்க இருக்கவங்க யாருமே இந்த தொழிலுக்கு விருப்பப்பட்டு வந்திருக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தவங்க ஏமாத்தி தான் இங்கே விட்டுட்டு போயிருப்பாங்க. ஸோ அதையும் மீறி அவங்க தப்பிச்சு போனாலும் இந்த சமுதாயம் அவங்கள நிம்மதியாக வாழ விடாது. இதே அவங்க தலையெழுத்தா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்கு கங்கா இந்த தொழிலுக்கு வந்தாலும் அன்னையிலிருந்து அந்த தொழில் தலைகீழா மாற ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஓனர் அந்த பொண்ணுங்களை பொண்ணுங்களா நடத்தாம ஒரு மிஷினா நடத்துறாங்க. ஆனால் கங்கா தான் அவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டா நடத்துறாங்க. இதனால இவளுக்கு இப்போ ஒரு கூட்டம் உருவாயிருது. ஒரு நாள் லீவ் போட்டு எல்லாத்தையும் சினிமா கூட்டிட்டு போறா. அப்ப அங்க ஓனர் அம்மா வேடிக்கை தான் பாக்குறா, எதுவும் பண்ண முடியாம. ஸோ இப்படியே போச்சுன்னா இவ தான் அடுத்து ஓனர் ஆயிடும்னு இவளுக்கு பயம் வந்துடுது. ஒரு நாள் ஒரு மோசமானவன் வந்து கங்கா தான் வேணும்னு கேட்கறான். இவளும் மோசமானு தெரிஞ்சு கங்காவை அனுப்பி வைக்கிறா. அவன் அவளை பயங்கரமா சித்திரவதை பண்றான். அந்த வெளியில இருந்து சத்தத்தை கேட்டு அவ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துக்கு மேலே வலி தாங்க முடியும் பயங்கரமாக சத்தம் கேட்குது. எல்லாரும் ஓடி போய் பார்க்குறாங்க. இவளும் தட்டுற மாதிரி நடிச்சு ஒரு வழியாக கங்காவை பலி வாங்கிடுறா. அடுத்த நாள் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் உடம்புல 23 தையல் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவன் கொடுமை பண்ணியிருக்கான். இதை பார்த்த ஓனரு, இதெல்லாம் நம்ம தொழிலில் ஜகஜம், நம்மளால போலீஸ்கிட்டையும் போக முடியாதுன்னு மறைமுகமாக அவளை பயமுறுத்துறா. இதை தெரிஞ்சுக்கிட்ட கங்கா டைரெக்டாக போலீஸ்கிட்ட போகாமல் போலீஸே பார்த்து பயப்படுற தாதா கிட்ட போயிடுறா. அவர் தாதாவாக இருந்தாலும் நல்லவராக இருக்கிறாரு. அவர்கிட்ட இவளுக்கு நடந்த கொடுமையெல்லாம் காட்டி துப்பட்டாவை கழட்டி காமிக்கிறான். அவனே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறான் பார்த்துட்டு. ஸோ பாவப்பட்டு கொஞ்சம் பணம் கொடுத்து பார்க்கலாம்னு அனுப்புறாரு. எனக்கு பணம்லாம் தேவையில்ல, நீதி தான் தேவைன்னு சொல்றா. அன்னையிலேருந்து அவ எனக்கு தங்கச்சின்னு சொல்லி அவருக்கு பாதுகாப்பாக ஒருத்தவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். அடுத்து அவன் எப்போ வந்தாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லி அனுப்புறான். அடுத்த கொஞ்ச நாளே அந்த ரவுடி பையன் வந்துடுறான். இவளும் பேச்சு கொடுத்துட்டே இருக்கா தாதா வர்ற வரைக்கும்.
Received 10 rupees on Google.
அவன் மேலே கை வைக்கிறப்ப தாதா வந்துடுறாரு. கரெக்டாக அந்த நேரத்தில் அவனை வாங்கி வாங்குன்னு வாங்கி வெளுத்து கட்டிடுறாரு. அன்னையிலிருந்து கங்கா கங்குபாயா மாறி யாருமே இந்த ஏரியாவில் எதுவும் செய்ய முடியாத பொண்ணா மாறிடுறா. இவ இதுக்கு முன்னாடி இருந்த ஓனர் மாதிரி இல்லாம யாரும் விருப்பம் இல்லாம வீடு இங்க வந்தாங்களோ அவங்கள திருப்பி வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறா. அதனால அங்க இருக்கிறவங்களுக்கு இன்னும் இவ மேல மரியாதை கூடுது. அதுக்கப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அடுத்த ஜென்ரேஷன் படிப்பு கிடைக்கணும் முயற்சி பண்றாங்க. அப்படியாவது அங்க இருக்கிறவங்களை தலையெழுத்தை மாத்த முடியும்னு போராடுறாங்க. மாதிரியே அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுத்துட்றாங்க.